Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இப்போதான் முடிஞ்சிருக்கு. ஏழரை சனி முடிஞ்சாலும் இன்னும் பெருசாக ஒன்றும் பலன்கள் நடக்கலையேன்னு மகர ராசிக்காரர்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க. பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு விலகிடுச்சு. நன்மைகள் கிடைக்கிறது தான் இன்னும் தாமதமாகுது. ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு வந்து அமர்ந்திருக்கார் குடும்பஸ்தானத்துல. அதனால குடும்பத்துல இன்னும் பிரச்சனைகள் தீர்ந்த பாடு இல்லை. 6ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். அதனால கடன்கள் இன்னும் தீர்ற பாடு இல்லை. கடன்கள் இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. பிரச்சனைகளும் குடும்பத்துல இருந்துட்டு தான் இருக்கு. இதுல எப்படி ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்கன்னு கேட்கலாம். ஏழரை சனி கொடுத்த அளவுக்கு பெரிய மன அழுத்தங்கள் இப்போ உங்களுக்கு இல்லை. பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கடந்து போயிடுறீங்க. பிரச்சனைகள் எப்போதும் வர்றதுதான் அப்படிங்கிற ஒரு தைரியம் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. 3ஆம் இடத்து சனி உங்களுக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஓரளவுக்கு பண வரவையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். 6ஆம் இடத்துல குரு மறைஞ்சாலும் கூட 2ஆம் இடமான தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ராகு இருக்கிறது ஒரு தடை தான் பணவரவுக்கு. ஆனாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு பணம் வந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய நன்மைகள் நடக்கலைன்னா கூட மிகப்பெரிய கஷ்டங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் மகர ராசிக்காரர்களுக்கு ஓடிட்டு இருக்கு. நன்மைகள் இனிமே உங்களுக்கு நடக்க துவங்கும். அதற்கான கால சூழ்நிலை வந்துட்டு தான் இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு லாபம் ஓரளவுக்கு நல்லாவே வரும். ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த சூழ்நிலையில. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறார். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் அதிபதியான சுக்கிரனும் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அவரும் 12ஆம் இடத்தை பார்க்கறார். உங்களுக்கு சுப செலவுகளும் அதிகரிக்கும். உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். சுப கடன்கள் தான், தேவையில்லாத விஷயத்துக்கு இல்லை. ஒரு கல்வி கடனா இருக்கலாம், திருமணத்திற்காக இருக்கலாம், வீடு கட்டுவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, இந்த மாதிரி ஒரு கடன் அமைப்புகள்லாம் ஏற்படும். பெருசா போய் கடன்ல சிக்காம ஒரு டீசென்டான லோன் போடுறது, அந்த மாதிரி பேங்க்ல லோன் கிடைக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் ஏற்படும். இப்போ உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு எங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும் ஈஸியா. பேங்க்ல எல்லாம் நீங்க அப்ளை பண்ணும்போது ஈஸியா கடன் கிடைக்கும். ஒரு சில சமயத்துல என்னதான் உங்களுக்கு கடன் கேட்டாலும் அது கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். பேங்க்ல அப்ளை பண்ணா அது ரிஜெக்ட் ஆகும். வெளியில கேட்டாலும் அது அவங்க கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். குருவோட பார்வை 10ஆம் இடத்துல விழுறதுனால உங்களுடைய தொழில் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்கு. தொழிலில் பெருசா லாபம் வரல, இன்னும் நிறைய பணம் வரல அப்படின்னாலும் உங்களுடைய தொழில் வந்து முடங்கி போயில்ல, அது படிப்படியாக வளர்ந்துட்டு இருக்கு. தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற மகர ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு ஏற்ற காலம்தான். இந்த ஆகஸ்ட் மாதத்துல 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கு சில நன்மைகளும் இருக்கும், சில பிரச்சனைகளும் இருக்கும். 8ஆம் அதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் சில பிரச்சனைகளையும் கொடுப்பாரு உங்களுடைய வாழ்க்கை துணையால, கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ. அதே கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ உங்களுக்கு சில பாக்கியங்களும் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புல உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த மாதம் இருக்கு ஆகஸ்ட் மாதத்துல. அதே நேரத்துல உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு ஒத்தே வராது. அதுல தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். அப்பா கூட தேவையில்லாம சண்டை போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுக்கே உடல்நிலை சரியில்லாம போறது, அப்பாவுடைய சூழ்நிலையே சரியில்லாம போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 9ஆம் இடத்த சனியும் பார்க்குது, 9ஆம் இடத்துல செவ்வாயும் அமர்ந்திருக்கு. அதனால் தந்தை சம்மந்தப்பட்ட அமைப்பு, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட அமைப்பு, இதற்கெல்லாம் ஒரு சாதகமான மாதம் இந்த மாதம் இல்லை. மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய அளவிலான எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஸ் யூஷுவல் எப்பவும் நடக்கிறது தான். மகர ராசிக்கார மாணவர்களுக்கு, மகர ராசிக்கார மாணவர்கள் இப்போதான் ஏழரை சனியோட பாதிப்புல இருந்து விலகி கொஞ்சம் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ படிப்புக்கு எந்த தடையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து தாராளமாக படிக்கலாம். தொடர்ந்து உங்களுடைய கவனத்தை படிப்பில் மட்டும் செலுத்தி படிக்கிறது நல்லது. படிப்பில் நிறைய போட்டிகள் இருக்கும். அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துட்டு உங்களுடைய படிப்பில் வெற்றி பெறுவீங்க மகர ராசிக்காரர்கள். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.